வணக்கம். Kudisai talks சேனலுக்கு வந்ததுக்காக மிக்க நன்றி. இன்றைய தினம் நாங்கள் யாரை பற்றி பார்க்க போகிறோம் என்றால் மிகவும் பிரபல்யமான ஒரு நடிகரை பற்றி தான் பார்க்க போகிறோம். அவரை பற்றி தான் சமூக வலைத்தளங்களில் வந்து இப்போ ஒரு தகவல் ஒன்று கசிந்து கொண்டிருக்கின்றது. அதை பற்றின முழுமையான காணொலியை பார்ப்போம். வாருங்கள், வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைய தினம் வந்து jeyamraviயினுடைய பேச்சுக்கள் தான் வந்து சமூக வலைத்தளங்களில் மிகவும் பேசுபொருளாக காணப்படுகின்றது. அதாவது வந்து கடந்த வருடம் செப்டம்பர் மாதம் அளவில் வந்து தனது ஆசை மனைவியாகிய ஆர்த்தியை வந்து பிரிவதாக அறிக்கை ஒன்று வெளியிட்டிருந்தார். இவர்கள் இருவருண்ட மனமுறிவுக்கும் விவாகரத்துக்கும் பாடகி கெனிஷா தான் காரணம் என்று கடந்த காலத்திலேயே வந்து பல சர்ச்சைகள் எழுந்திருந்தன. ஆனாலும் வந்து ரவிமோகனும் கெனிஷாவும் வந்து இதனை மறுத்திருந்தனர். இந்த நிலையில இன்று வந்து ஒரு நிகழ்ச்சி ஒன்று, அதாவது வந்து தயாரிப்பாளர் ஜசரி கணேசன்ற மகளின் திருமண நிகழ்வுக்கு இருவரும், அதாவது வந்து jeyamraviயும் கெனிஷா இருவரும் வந்து ஜோடிகளாக கைகோர்த்து வந்த மீதான் வந்து மிகவும் பேசுபொருளாக காணப்படுகின்றது. ஏண்டா வந்து இவர்கள் இருவருமே வந்து முதல்ல மறுத்திருந்தனர். ஆனால் இப்போது வந்து தம்பதிகள் போல தோற்றம் அளித்து இந்த திருமண நிகழ்வுக்கு வந்ததுதான் வந்து மிகவும் சர்ச்சைக்குரிய விடயமாக இன்று பேசப்பட்டு கொண்டு இருக்கின்றது. மேலும் வந்து இந்த நிலையில வந்து அவருடைய மனைவியாகிய ஆர்த்தி வந்து ஒரு இன்ஸ்டாகிராமில் ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்கின்றார். ஒரு வருடமாக நான் என் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுகளுக்கு எவ்வித பதில்களும் கூறாமல் இருந்தேன். தற்போது உலகம் உணர்ந்திருக்கும் உண்மை வேறு என்பதை என்று கூறியிருக்கின்றார். மேலும் வந்து ரவிமோகன் முன்னாள் மனைவி என்று தன்னை கூற வேண்டாம் என்று ஆர்த்தி கூறியுள்ளார். மேலும் வந்து ரவிமோகனுக்கும் ஆர்த்தியும் இணைந்து கட்டிய வீட்டை வந்து பேங்க் மூலம் காலி செய்திருப்பதாகவும் ஆர்த்தி குற்றம் சாட்டியிருக்கின்றார். மேலும் வந்து தனது இரு பிள்ளைகளுக்கும் எந்த பண உதவியும் வந்து செய்யவில்லை என்றும் குற்றம் சாட்டியிருக்கின்றார் ஆர்த்தி. இந்த தகவல் தான் வந்து சமூக வலைத்தளங்களை வந்து மிகவும் பரவலாக பேசப்பட்டு கொண்டிருக்கின்றது. அதைத்தான் நான் உங்களுடன் தெரிவித்துக் கொள்ள வேண்டும் என்று நினைத்தேன். எங்களுடைய சேனல் பிடித்திருந்தால் மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு ஒரு ஆதரவு தாங்கும். நன்றி.